திருப்பூரில் எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போராட்டம். வாக்காளர்கள் பட்டியலில் முறைகேடு செய்யக்கூடாது, வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆரை திரும்பப் பெற வேண்டும் என கைகளில் பதாகைகளை ஏந்தி முழக்கங்கள் எழுப்பி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம்.
சுருக்கமாக பேசினால்தான் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் முழு கட்டுக்கோப்போடு இருந்து அதற்கேற்ற இடத்தையே மாற்றி இருக்கிறோம். மரத்திரைகளோட இடங்களோட எப்பவுமே சலிப்பை ஏற்படுத்தாமல் நம்முடைய பணியில் ஈடுபட்டால்தான் நாம் நினைத்த காரியத்தில் வெற்றியிட முடியும். என்னடா மாவட்ட சபை சொல்றாரு, தோழமை கட்சியை சேர்ந்த சகோதரர்கள் கோபித்துக் கொண்டாலும் இந்த எஸ்ஐஆர் வந்து கடுமையாக எதிர்ப்பது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கு. திருவள்ளுவர் குரல் எப்படி இருக்கின்றதோ அந்த குரலை போல ஆறு வரி எடுத்துக்கலாம். கருத்து கோபி ஆறு வரி எடுத்துக்கிட்டோம்னா சுருக்கமாக இருக்கும், செய்தி விளக்கமாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அருமை சகோதரர் ரஜினி செந்தில் அவர்களையும் மனோகர் பாபு அவர்களையும் அதே போல நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயரும் வடக்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்.